அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. இன்றைக்கி பந்தல் சாகுபடி முறையில் கோடை விவசாயத்தினுடைய முதல் அறுவடையை செய்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னாக்கா ஒவ்வொரு முறையுமே இந்த விவசாயத்தில் நம்ம எவ்வளோ கஷ்டங்களை தாண்டி இந்த காய்களை அறுவடை பண்ணுறன்றது ஒரு விவசாயியாக நமக்கு மட்டும் தான் தெரியும். உண்மையிலே வந்து இந்த காய்களை அறுவடை பண்ணும்பொழுது இருக்கக்கூடிய ஆனந்தம் இந்த விலைகளை கேட்கும் பொழுது ரொம்ப மோசமானதாக இருக்குது. ஏன்னாக்கா இன்றைக்கி எங்களுடைய காய்களுடைய விலை வந்து ஏழு ரூபா தான் போயிட்டு இருக்குன்றதான் ஒரு விஷயம். இந்த ஏழு ரூபாவுக்கு நம்ம காய்களை அறுவடை பண்ணி மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சா ஒரு விவசாயிக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து கண்டிப்பாக இன்றைக்கும் ஒரு மூணு ரூபாயிலேருந்து நான்கு ரூபா வரைக்கும் தான் கிடைக்குது. அதிகபட்சமாக நம்மளே அனைத்து வேலைகளும் செஞ்சால் மட்டும்தான் அந்த நாலு ரூபா ஒரு ரூபாவை சேமிக்க முடியும். காய்கள் அறுவடை பண்ணுறது, களைகள் வெட்டுறது இதெல்லாம் வந்து கணக்கில். காய்கள் அறுவடை பண்ணுறது நாமளே பண்ணால் மட்டும்தான் நமக்கு நாலு ரூபா கிடைக்கின்றது தான் ஒரு விஷயம். இன்றைக்கும் இந்த விலைகளில் விவசாயம் செய்யக்கூடிய சாதாரண ஒரு விவசாயியாக தான் நம்ம வாழ்க்கை வாழ்கிறன்றது தான் ஒரு விஷயம். இந்த வாழ்க்கை நிறைய பேர் வந்து மகிழ்ச்சியானதுன்னு சொல்லுவாங்க. விவசாயம் வந்து எப்பயுமே வந்து மகிழ்ச்சியான ஒன்று அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் அது உண்மை யதார்த்தம் கிடையவே கிடையாது. ஏன்னாக்கா விவசாயத்துக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம இன்றைக்கி வேலை செய்யலைன்னா அது யாரும் அடிக்க போகிறது கிடையாது. இந்த கம்பெனியில் செய்யக்கூடிய இன்றைக்கி வேலையை இன்றைக்கே முடிக்கணுன்ற மாதிரி நம்ம ப்ரெஷர் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் இன்றைக்கி வேலையை இன்றைக்கே நம்ம முடிக்கலைன்னா மறுநாள் நம்மளுடைய விவசாயம் மோசமானதாக மாறிடும். அதனாலேயே ஒவ்வொரு விவசாயமே சாப்பாடு தண்ணி இல்லாமல் இன்றைக்கும் கஷ்டப்பட்டு வருகிறோம். அந்த கஷ்டத்துக்கான பலனாக இந்த காய்களை மட்டும்தான் நம்ம அறுவடை பண்ணி மகிழ்ச்சி அடைய முடியுதுன்றது தான் ஒரு விஷயம். அந்த மகிழ்ச்சி நமக்கு வாழ்க்கையின் ஒரு போதுமான மகிழ்ச்சியாக மட்டும்தான் இருக்குது. வாழ்க்கையை நடத்தக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய விவசாயம் இன்னும் மாறலன்றது தான் ஒரு விஷயம். இன்றைக்கும் நம்ம கிடைக்கக்கூடிய காய்கறிகள் தரமான காய்கறிகளாக இருக்குது. இந்த காய்களை இன்றைக்கும் ஏழு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம். நம்பர் ஒன் காய்கள் நண்பர்களே. உண்மையிலே வந்து இந்த மாதிரி என்ன விவசாயம் பண்ணி இன்றைக்கி இந்த விலைகளை கொடுக்க முடியாது. பத்து கிலோ காய்களை இன்றைக்கும் ஒரு கூடை ஃபுல்லாக அறுவடை பண்ணி நம்ம அந்த காய்களை கொடுத்துறோன்னா நாற்பது ரூபாய்க்கு தான் இன்றைக்கும் கொடுக்குறோம். அதே காயை ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கு இன்றைக்கும் நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு ஜனம் வாங்கிட்டு போகுது. ஆனால் பத்து கிலோ காய்களை நம்ம நாற்பது ரூபா கொடுக்குறோம் இன்றைக்கும் ன்றது தான் ஒரு நிமிஷம். விவசாயினுடைய விலைக்கும் வியாபாரியினுடைய விலைக்கும் பல மடங்கு வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசமே விவசாயியை அழிக்கக்கூடிய இன்றைக்கி ஆயுதமாக மாறிட்டு இருந்து தான் ஒரு நிமிஷம். விவசாயம் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள்.